எல்லாருக்கும் வணக்கம். அதான் அன்றைக்கி ஆடியோ லான்ச்சில் வந்து ஃபேன்ஸ் எல்லாரையுமே மீட் பண்ணோம். பட் ப்ரெஸ் எல்லாரையும் பார்த்து பேசணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ அதான் நம்ம தனஞ்சயன் சார் சொன்ன மாதிரி அதுக்கு தான் நான் பேசிக்காக இன்றைக்கி வந்தேன். நிறைய பேர் கேட்டாங்க போல் இருக்கேன், சிம்பு சார் வரமாட்டாரான்னு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க, நான் தான் வந்திருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு ரொம்ப சந்தோஷம். அண்ட் அன்னைக்கு நான் யார் பேரையாவது மறந்துருந்தேன்னா சொல்லணும்னு நினச்சேன். மெயினாக கௌதம் மேனன் டைரக்டர், அவர் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு VTK 2லாம் பண்ண முடியுமான்னு தெரில, ஏன்னா அவர் எல்லா படத்துலையும் இப்போ கௌதம் மேனன் சார் இருக்கார். ஸோ அந்த அளவுக்கு பிஸி ஆகிட்டார். அண்ட் இந்த படம் வந்ததுன்னா கண்டிப்பாக அது இன்னும் அதிகமாக தான் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா பொதுவாகவே அவர் டைரக்ஷன் பண்ணும்போது ஒரு நடிகர்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது சில டைரக்டர்ஸ் தான் வந்து பெர்ஃபார்ம் பண்ணி காட்டுவாங்க. ஸோ அதில் வந்து ஒரு டைரக்டர் கௌதம் மேனன். ஸோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவார். ஸோ இந்த படத்தில் அவரோட நடித்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்ட் இவர் மதுன்னு சொல்லிட்டு அவர் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க அவர் பேசினதை. நம்ம வந்து சினிமாவில் வந்து எனக்கெலாம் வந்து அட்லீஸ்ட் யாராவது சொல்லி கொடுக்கறதுக்காக யாராவது இருந்தாங்க. பட் அவருடைய என்டையர் அவர் கூட நான் நிறைய நாள் நடிக்கும்போது பழகுனதில் வந்து நடிப்புக்காகவே தன்னை வந்து தயார்படுத்திக்கிட்ட ஒருத்தர்னா அது வந்து மது தான். ஸோ உண்மையிலேயே அவருக்கு வந்து ஹேட்ஸ் ஆஃப். அவருடைய திறமை வந்து கண்டிப்பாக அவரை வந்து இல்லை மேலும் மேலும் ஒரு இடத்துக்கு கூட்டு போவோம். அதுக்கு வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் இன்றைக்கி அவர் இங்கே பண்ணது. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு திறமை இருந்ததுன்னா அவங்களுக்கு நீங்கள் ஒரு இடம் கொடுத்து கிடைக்கலன்னா கூட பரவாயில்ல, அவங்க அதை க்ரியேட் பண்ணிப்பாங்க. அதுதான் அவர் இன்னைக்கு அதை பண்ணார். ஸோ கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா, ஹிந்தி எல்லா லாங்குவேஜ்லேயும் அவருக்கு சூப்பராக கலக்குவார்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அண்ட் தமிழ் சினிமா டைரக்டர்ஸ்க்கும் நான் சொல்கிறேன், ஒரு நல்ல ஆக்டர் இருக்கார், அவரை பயன்படுத்திக்கிட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. Thank you brother. And Manushaputhiran sir, very happy sir நீங்கள் இந்த படத்தில் நடித்தது. உங்கள் கூட நடிக்கும்போது எனக்கு என்னென்னா, அவரை பார்க்கும்போது அவர் ஃபஸ்ட் டைம் நடிக்கிறாரு. ஸோ அவர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தார், ஒரு டென்ஷன்லேயே இருந்தார். நான் சொன்னேன், சார் அதெல்லாம் விட்டுருங்க, நீங்கள் பாட்டுக்கு எப்போ எப்பவுமே பேசுகிற மாதிரியே பேசுங்க, அவங்க கேப்சர் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொன்னேன். அண்ட் என்னோடய கேமராமேன் ஃபரூக் பாஷா, அவர் பேர்லேயே ஒரு ஃபயர் இருக்கும் அவருக்கு. பாஷா மாதிரி தான் வேலை செஞ்சுருக்காரு இந்த படத்துக்கு. ஒரு ஒரு ஷார்ட்டும் சரி, எல்லாருமே இந்த ட்ரெய்லரில் பார்த்துட்டு எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஜென்ரலாக இந்த ட்ரெய்லருக்குன்னு சொல்லி ஒரு நல்ல நல்ல ஷார்ட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க ஒரு சில படத்தில். இந்த படத்தில் அவர் எல்லா ஷார்ட்டுமே அவர் அப்படி தான் எடுத்திருக்காரு. ஸோ அதுக்கு வாழ்த்துக்கள் சார். அண்ட் டைலாக் ரைட்டர், அவர் படத்துலையும் நடிச்சிருக்காரு வேறு. ஸோ அவரும் வந்து கூடிய சீக்கிரத்தில் ஒரு நடிகனாக வருவார். அந்த ரோலில் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். டைலாக்ஸும் ரொம்ப நல்லா இருந்தது. Thank you, thank you so much sir. And Krishna director பற்றி நான் அன்றைக்கே சொன்னேன் நான். பட் என்னென்னா, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நிறையா வெளியில் வரும்போது நிறைய பேர் கேட்டு சொல்கிறாங்க, இந்த படத்தில் வந்து சிம்பு சார் ரோல் ஜாஸ்தி பண்ணிட்டாங்க, கௌதம் சார் ரோல் கம்மி பண்ணிட்டாங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. இந்த படத்தில் எல்லாருக்கும் அவங்க அவங்களுடைய ரோலுக்கு என்ன பண்ணணுமோ அதை வந்து கிருஷ்ணா ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. நான் வந்து லாஸ்ட்டாக வந்து விக்ரம் படத்தில் தான் நான் பார்த்தேன். நான் அவ்வளோ ஆக்டர்ஸை வந்து ஒரு படத்தில் வந்து கரெக்டாக எல்லாருக்குமே அந்த ஸ்கோப்பு கொடுத்து அந்த ஸ்பேஸ் கொடுத்து வந்த ஒரு படமாக அந்த மாதிரி வந்து உண்மையிலே கிருஷ்ணா வந்து இந்த படத்தில் எல்லா ஆக்டர்ஸ்க்குமே சரி, ஒருத்தர் விடாமல் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கணும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கணும். ஈவன் பிஸ்டல்ன்ற ஒரு கேரக்டரில் நம்ம ஃப்ரெண்டு நண்பர் நடிச்சிருக்காரு. அது கூட பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன் அது படத்தில். ஸோ அந்த மாதிரி எல்லாருக்குமே வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். நான் கிருஷ்ணா கூப்பிட்டு கூப்பிட்டு எப்பவுமே ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லிகிட்டே இருப்பேன், பிரதர் கௌதம்க்கு வந்து ஏதாவது இது கொடுங்க, அது அவருக்கு ஏதாவது ஷார்ட் வைங்க, இல்லை இவருக்கு இது வைங்க. இவர் என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு கன்வின்ஸ் பண்ணிகிட்டே இருப்பார், இல்லை இல்லை நீங்கள் பயப்படாதீங்க, எல்லாருக்கும் வந்து ஈக்குவலாக இருக்குன்னு. அதை நான் படம் பார்க்குற வரைக்கும், ஏன்னா ஷூட்டிங் பண்ணுற வரைக்கும் எனக்கு அது தெரியல, நாளைக்கு எதுவும் தப்பாக வந்துடக்கூடாது. ஒரு படம் ரிலீஸ்க்கு முன்னாடி என்ன வேணால் பேசிக்கலாம், பட் ரிலீஸ்க்கு அப்புறம் அது வரக்கூடாது. ஸோ அதை நான் கேட்டுகிட்டே இருந்தேன். பட் படம் பார்க்கும்போது அவர் அதை ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. ஸோ அவருடைய பொட்டென்ஷியலுக்கு கிருஷ்ணாவுக்கு வந்து இந்த படம் வந்து அவரை மேலும் மேலும் ஒரு உயரத்துக்கு கொண்டு போகணும்னு நம்புகிறேன். Thank you Krishna, all the very best, God bless. And Sayyeshaa அவங்க வந்து அவங்களுடைய டான்ஸை வந்து நான் சொல்லவே தேவையில்லை, ஒரு ஃபென்டாஸ்டிக் டான்ஸர். ஸோ அவங்களோட டான்ஸ் எனக்கு எப்போவுமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த படத்தில் வந்து அவங்க வந்து எங்களுக்காக இந்த சாங் வந்து பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Thank you so much, really means a lot. And ஃபென்டாஸ்டிக்காக பண்ணியிருக்கீங்க. அண்ட் கௌதம் கார்த்திக் பற்றி நான் சொன்னேன், நான் இந்த படம் வந்து மெயினாக ஒத்துக்கிட்டதுக்கு காரணம் அவர் தான். பட் இன்னொன்று வந்து கௌதம் பற்றி சொல்லணுன்னா எல்லோரும் சொன்னாங்க அவர் என்ன சொல்கிறது, ரொம்ப கஷ்டப்பட்டாலும் அதை வந்து காட்டிக்க மாட்டாருன்னு. அதை தான் நான் மென்ஷன் பண்ணி சொன்னேன். அந்த அளவுக்கு வந்து ஒரு பெயினை கூட ஒரு ஜாலியாக எடுத்துக்கிறவங்க வந்து வாழ்க்கையில் வந்து தோற்று போக வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக அவங்களோட உயரம் வந்து பெருசாக தான் இருக்கும். இந்த படத்தில் எனக்கு இந்த படம்னு இல்லை, ஜென்ரலாகவே கௌதம் கிட்ட எனக்கு பிடிச்சது வந்துன்னா ஆக்ஷன் வந்து எல்லாரும் பண்ணால் நம்மளால் வந்து சில பேர் பண்ணும்போது நம்மளுக்கே யோசிப்போம், இவரெல்லாம் எதுக்கு ஆக்ஷன் பண்ணுறாரு அப்படின்னு சில நேரம் நம்மளுக்கு தோணலாம். பட் ஒரு ஹீரோ வந்து ஆக்ஷனில் வந்து எல்லாரையும் வந்து இது பண்ணுறதுன்றது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதை வந்து ரொம்ப ஒரு அசால்ட்டாக அவர் பண்ணுறதை நான் வந்து கூட இருந்து பார்த்தேன். நான் உண்மையிலே அவரோட ஆக்ஷனை ரொம்ப ரசித்தேன். நான் டூப் இல்லாமல் பண்ணலாம், நானும் பண்ணியிருக்கேன், அது எல்லாமே ஓகே. பட் அதை மீறி வந்து இல்லை என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு ஒரு ஆக்ஷன் பண்ணுறது இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப கஷ்டம். அது வந்து நான் கௌதம் கிட்ட பார்த்தேன் நான். அண்ட் யாரோ சொன்னாங்க அவர் ஆக்ஷன் ஹீரோ, உண்மையிலே ஆக்ஷன் வந்து பயங்கரமாக பண்ணியிருக்கீங்க. இது வந்து நான் எல்லா படமும் பார்த்தேன், பட் இந்த படத்தில் அது வந்து கண்டிப்பாக ஒரு படி மேலே தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன். All the very best.
அண்ட் நம்ம ப்ரொடியூசர் my darling, அவருக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. என்னென்னா நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் வரும், அதெல்லாம் மீறி எல்லா ப்ரொடியூசர்ஸும் வந்து அது கோத்ரூ பண்ணுவாங்க, வருவாங்க. பட் அதுக்கப்புறம் வந்து இல்லை, அந்த படத்தை கடைசியாக கொண்டு போய் நம்ம எப்படி மக்கள்கிட்ட சேர்க்குறோன்றது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதை வந்து அந்த படத்து மேலே எந்த ஒரு இதுவும் வராமல் இன்னைக்கு இந்த படம் வந்து எல்லாரும் வெளியில் இந்த 10 தலை பற்றி பேசுகிறாங்கன்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து ஞானவேல் ராஜா அவர் தான். ஸோ அவருக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் ஏன்னா நாங்கள் என்ன தான் எல்லாரும் சேர்ந்து நடித்து நல்ல படம் கொடுத்தாலும் அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்க வேண்டியது ஒரு ப்ரொடியூசர் கையில் தான் இருக்குது. அதை வந்து ரொம்ப அருமையாக வந்து பண்ணி கொடுத்தாரு. ஸோ அதுக்கு ரொம்ப thanks brother. And Neha என்னுடைய நீண்ட நாள் ஃப்ரெண்ட் அவங்க. ஸோ அவங்களும் இந்த படத்துக்காக வந்து எங்களுக்கு வந்து கிருஷ்ணா சொன்ன மாதிரி ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அவங்கள ரொம்ப நாங்கள் வந்து டார்ச்சர் பண்ணியிருக்கோம். ஸோ சாரி அதுக்கெல்லாம். பட் எனிவே படம் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக ஸ்டுடியோ கிரீனுக்கு வந்து இது வந்து ஒரு வெற்றி படமாக அமையணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். Thank you. And Soundar brother, கண்டிப்பாக நம்ம அடுத்த படத்தில் கூட நடிக்கலாம். நீங்கள் அதை பற்றி ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் ஓவர், ஃபுல் படம் கூட இருப்பீங்கன்னு சொல்லி ஏமாற்றிலாம் கூட்டிகிட்டு வரீங்க. இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸை நம்பவே முடியாது. நம்மக்கிட்ட வேற ஒன்று சொல்லுவாங்க, அந்த பக்கம் போனால் தான் நம்மளுக்கு உண்மையாக என்ன நடக்குதுன்னே தெரியும். அண்ட் ரெடின் கிங்ஸ்லி அவர் வந்து வேட்டை மன்னன் படத்தில் நான் ரொம்ப ரசித்து பார்த்த ஒரு கேரக்டரு. நான் நெல்சனை கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லுவேன், அவருக்கு இன்னும் ஷார்ட் வை, அவருக்கு இன்னும் ஒரு 2 டைலாக் கொடு, அவரை வந்து இன்னும் அவர் சீனை இன்க்ரீஸ் பண்ணு. சார் உங்கள் சீனே வந்து வைக்க முடியலன்னு நான் டென்ஷனில் இருக்கிறேன், இவனுக்கு எதுக்கு சார் சீன் சேர்க்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி நெல்சன் டென்ஷன் ஆகுது. ஏன்னா எனக்கு அந்த டைமில் எனக்கு தெரியும், இன்னைக்கு தான் வந்து ரெடின் கிங்ஸ்லி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பட் எனக்கு அன்னைக்கே தெரியும் அவர் ஒரு பெரிய ஆளாக வருவாருன்னு சொல்லி. ஸோ இன்னைக்கு அவரோட காமெடிக்கு அவருக்கு இவ்வளோ ரெஸ்பான்ஸ் எல்லாமே கிடைக்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக பெருமையாக இருக்குது பிரதர். அண்ட் தனஞ்சயன் சார், அவர் அதே தான் இப்போ தனஞ்சயன் சார் எது சொன்னாலும் சிம்பு சார் கேட்குறாருன்ற மாதிரி வெளியில் வந்து ஒரு பெரிய இமேஜ் கிரியேட் ஆயிடுச்சு. அது ஒன்றுமே இல்லை, அது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்தான். எப்போவுமே நான் சொல்கிறது தான், அன்பு காட்டிட்டாங்கன்னா நான் வந்து அதுக்கு அடிமையாயிடுவேன். ஸோ அதுக்கு காரணம் அவருடைய அன்பு தான். ஸோ அவருடைய அன்பால் வந்து அவர் நம்மளை கட்டி போட்டுறாரு. ஸோ நீங்கள் எது கேட்டாலும் கண்டிப்பாக நான் பண்ணுவேன் சார். ஸோ இதை எல்லாரும் ஃபாலோ பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் சார், எனக்கும் சரி அவங்களுக்கும் சரி. ஸோ இன்னைக்கு நான் வந்து ஒரு ரொம்ப ஒரு ஃப்ரீயாக இருக்குது மைண்டு. அண்ட் ரஹ்மான் சார் பற்றி நான் ஒரு விஷயம் சொல்லணும். எங்களோட இது வந்து ட்ரெய்லர் வந்து ஒரு நாளைக்கு முன்னாடி தான் கொடுத்தோம், ஆடியோ லான்ச்சுக்கு முன்னாடி. சார் காலையில் எழுந்திரிச்சு ஃபுல்லாக அது ஒர்க்கு முடிச்சுட்டு அந்த ட்ரெய்லரை ரெடி பண்ணிவிட்டு நேராக ஆடியோ லான்ச்சுக்கு வந்து ஆடியோ லான்ச்சையும் முடிச்சுட்டு அடுத்த நாள் அவருக்கு அங்கே சூஃபி அந்த இன்னொரு ஷோ இருந்தது, அந்த ஷோவையும் முடிச்சுட்டு நேராக கிளம்பி லண்டன் போய் லண்டனில் PS2 ஒர்க்கையும் முடிச்சுட்டு திருப்பி கிளம்பி இங்கே வந்து இப்போ இந்த படத்தோட ரீ ரெக்கார்டிங் போயிட்டுருக்கு. ஹேட்ஸ் ஆஃப் சார், என்ன மனுஷன், சான்ஸே கிடையாது. அவர்கிட்ட இருந்து நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்குது. உண்மையிலேயே எனக்கு வந்து எப்போவுமே ரஹ்மான் சார் வந்து அருமையாக ஒர்க் பண்ணி கொடுப்பாரு. ஒரு ஒரு அன்பு, ஒரு லவ் என் மேலே அவருக்கு எப்போவுமே இருந்திருக்கு. பட் இந்த படத்துக்கு வந்து ஃபினாமினல் சப்போர்ட் ரஹ்மான் சார் கிட்ட இருந்து. அண்ட் அந்த ட்ரெய்லரில் ஒரு சாங் வருது, பத்து தலை பத்து தலைன்னு, அந்த சிங்கருக்கும் சரி எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. நானே அந்த பாட்டுக்காக வெயிட் பண்ணுறேன், அந்த பாட்டு எப்போ ரிலீஸ் ஆகும்னு. எப்போங்க ரிலீஸ் ஆகுதுன்னு சாங்? நாளைக்கு. ஓகே. ஸோ அந்த சாங்க்காக நானும் வெயிட் பண்ணுறேன். அண்ட் வேறு யாரையாவது விட்டுருந்தேன்னா, அமீன் இந்த படத்தில் ஒரு பாட்டு பாடியிருக்காரு, ரொம்ப நல்லா பாடியிருக்காரு, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. Kalaiyarasan, thanks to Kalaiyarasan, DJ Santhosh Pratap, எல்லாருக்கும் ரொம்ப thanks. And press மீடியாவுக்கு உங்களுக்கு தெரியும், என்னோட கஷ்டத்துலேயும் சரி, என்னோட நல்ல நேரத்துலையும் சரி, சின்ன வயசுலேயும் சரி, எப்போவுமே நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட்டாக இருந்திருக்கீங்க. அண்ட் இப்போல்லாம் ரொம்பவே சப்போர்ட் பண்ணுறீங்க, அதை வந்து நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஸோ அதுக்கு வந்து என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய அன்பை என்னால் பார்க்க முடியுது. So thank you, thank you so much. கண்டிப்பாக இந்த படத்துக்கும் உங்களுடைய ஆதரவு எனக்கு இருக்கும்னு நம்புகிறேன். ரொம்ப நன்றி.